ஹலோ வீவர்ஸ், நாளை முப்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு பூதாகரமான ஆபத்து அமாவாசையானது நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு நாளைய நாள் இரவு சரியாக ஏழு மணி அளவுல கல்லுப்பு மற்றும் எலுமிச்சை பழம் வைத்து இதை மட்டும் செய்து விடுங்க. இதன் மூலமாக நமக்கும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள் அனைத்துமே உடனடியாக விலக ஆரம்பிக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லோருடைய வீடுகளிலையும் கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துல இருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாங்க. இந்த இரண்டு பொருட்களை வைத்து எப்படி பரிகாரம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்தால் அது மிக சரியானதாக இருக்கக்கூடும், ஏன் நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசையை ஆபத்தான அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம் என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது அங்காரக அமாவாசையாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாவே தனி சிறப்பு பெற்ற மாதங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்போடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாலேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களை பார்த்தீங்கன்னா கெட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பில்லி, சூனியம், பேய்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள் தான் இந்த அமாவாசை நாள். இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இது போன்ற கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கமானது, சூட்சும சக்தியானது இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல அதீதமாக நிறைஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இது போன்ற பிரச்சனைகள் வருவதாலேயோ என்னவோ இது போன்ற அமாவாசை நாட்கள்ல நாம அதீதமாக தெய்வீக வழிபாடுகளையும் செய்து கொண்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. இன்றளவுக்குமே கூட அமாவாசை நாட்கள்ல இரவு நேரத்துல வராதீங்க. அதே போல உச்ச நேரம்னு சொல்லக்கூடிய அந்த பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு பார்த்தீங்கன்னா வெளியே போகாதீங்க அப்படின்னு இன்றளவுக்குமே சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. காரணம் என்னன்னா, இருள் சூழ்ந்த அந்த ஒரு இருட்டான நேரத்துல கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கமானது அதீதமாக இருக்குங்க. அது நமக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த நாட்கள்ல நம்ம தெய்வீக வழிபாடை அதிகமாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோங்க. ஸோ அந்த வகையில தான் எந்தவித ஆபத்துக்களும் எந்தவித கெட்ட சக்திகளும் நம்மளை நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கல்லுப்பு மற்றும் எலுமிச்சை பழத்தை வைத்து இந்த ஒரு எளிமையான சின்ன பரிகாரத்தை அந்த ஒரு இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக எந்த பிரச்சனைகளும் நம்மை அண்டாது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்னா மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். மகாலட்சுமி எங்கே தோன்றுனாங்க? கடல்ல இருந்து தானே தோன்றுனாங்க. அதே போல தான் இந்த கல்லுப்பும் பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து தான் உற்பத்தி ஆகுங்க. அதனால தான் உப்பு அப்படின்னு சொன்னாவே அது மகாலட்சுமிக்கு உரியது, செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எப்போதுமே வீட்டில் உப்பானது குறையாமல் இருந்து கொண்டே இருக்கணும். அதன் மூலமாக தான் நம்முடைய வீட்டில் செல்வமும் வற்றாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சில ஐதீகமான வாக்குகளை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னா அது கெட்ட சக்திகளை விரட்டவும், அதே போல பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் இந்த அமாவாசையானது அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் இரவு நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு மணியில இருந்து ஏழு பதினைந்து மணி வரையிலான இந்த நேர காலத்தில் உங்களுடைய வீடுகளில் சின்ன பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு மற்றும் எலுமிச்சை பழத்தை நீங்கள் முன்கூட்டியே தயார்படுத்தி வச்சிருங்க. சரியாக பார்த்தீங்கன்னா இரவு அந்த ஏழு மணி அளவில் எப்போதும் போல உங்கள் வீட்டு பூஜை அறையில் காமாட்சி விளக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டு வெளியே வந்து நீங்கள் வந்து இரண்டு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை நல்லா கொட்டி இரண்டு அகல் விளக்குலையும் நிரப்பி வச்சிருங்க. பிறகு அந்த எலுமிச்சை பழம் சொன்னேன் இல்லையா, அந்த எலுமிச்சை பழத்தை இரண்டாக பிளந்து அதில் ஒரு பக்கமும் மஞ்சளும் இன்னொரு பக்கத்தை குங்குமமும் பார்த்தீங்கன்னா தடவி அந்த கல்லுப்புக்கு மேலே, அதாவது விளக்கு கல்லுப்பு அதில் நிரப்பி வச்சுருக்கோம். அந்த கல்லுப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழ துண்டை இந்தாண்டையும் இன்னொரு எலுமிச்சை பழ துண்டை பார்த்தீங்கன்னா இன்னொரு அகல் விளக்குலையும் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்தவாறு கிழக்கு மற்றும் கிழக்கு திசையை நோக்கியவாறு பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுருங்க. உங்கள் வீட்டு நிலவாசப்படிக்கு வெளியே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெளியே பார்த்தவாறு இப்படி வச்சுருங்க. இதன் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் விலக ஆரம்பிக்குங்க. நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கந்திருஷ்டி பாதிப்புகள் அனைத்துமே உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. வீட்டில் கெட்ட சக்திகள் நீங்கி விட்டாலேயே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணீரை கொட்டி வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு கிண்ணி எடுத்து அந்த கிண்ணியில் பார்த்தீங்கன்னா தண்ணீரை நிரப்பி வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கல்லுப்பை அந்த தண்ணீரில் கரைச்சி விடணும். அதாவது என்னென்ன கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ, எந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் மனதார சொல்லிக்கொண்டே அப்படியே அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பை கரைக்கணுங்க. இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே அந்த விஷயத்தை, அந்த எதிர்மறை ஆற்றலை நீக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பு கரைவது போல் நம்முடைய கஷ்டங்களும் கரைந்து போயிடணும் அப்படின்ட்டு மனதார பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமாக சொல்லிட்டு அந்த கல்லுப்பை நல்லா அந்த தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. பிறகு அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு சிங்க் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் அப்படியே ஊற்றி விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா க கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கல்லுப்பை நல்லா முழுக்க நிரப்பி வச்சுடுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளை ஒன்று வச்சுடுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா, ஐம்பத்தி ஒரு ரூபா, அந்த மாதிரி பத்து ரூபா, சாரி பதினோரு ரூபாய் இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த உப்புக்கு மேலே அந்த விரலி மஞ்சளுக்கு மேலே அந்த காசையும் வச்சுடுங்க. இந்த பவுலை எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. ரொம்பவே எளிமையானதுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் கல்லுப்பை நிரப்பி அதில் நீங்கள் எலுமிச்சை பழ துண்டுகளை வைக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கரைச்சிட்டு அந்த தண்ணீரை வந்து சிங்கில் ஊற்றிடணுங்க. அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ சேர்க்கை உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் வந்து கல்லுப்பை நிரப்பி வச்சுட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளையும் அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபா, பதினோரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா, ஆயிரத்தி ஒரு ரூபா இப்படி உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசை நீங்கள் அதன் மேலே வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குங்க. அதன் பிறகு அமாவாசை திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த கல்லுப்பை கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நம்முடைய நமக்கு பர்சனலாக ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் நீங்கள் ஆரம்பிக்குங்க, கெட்ட சக்திகளும் விலக ஆரம்பிக்குங்க. உங்கள் வீட்டில் அனைவருக்குமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த கல்லுப்பை கொஞ்சமாக கலந்து விட்டு அந்த தண்ணீரில் குளிக்க சொல்லுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விரலி மஞ்சளை எடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. காசை எடுத்து நீங்கள் பத்திரமாக வச்சுக்கோங்க. ஏதாவது சுப செலவுகள் செய்வதாக இருந்தால் இந்த காசை அதோடு போட்டு நீங்கள் செய்யுங்க. ஒரு தங்கம் வாங்குறீங்க, இல்லைன்னா ஒரு நிலம் வாங்குறீங்க, இல்லைன்னா வீடு கட்டுறீங்க, இல்லைன்னா ஒரு தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காசை சேர்த்தி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க கொடுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த ஒரு பூஜையை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் மறக்காமல் நாளைய தினத்தில் சரியாக ஏழு மணிக்கு மேலே செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. இந்த ஒரு அருமையான தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக இந்த ஒரு அமாவாசையின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய எந்தவித பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படாதுங்க. பொதுவாகவே ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது பௌர்ணமி மற்றும் அமாவாசையில மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்றாங்க. அதுவும் பௌர்ணமி நாளை விட அமாவாசை நாளில் தான் மனிதர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. இதனால தான் பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் என ஆன்மீக வழியில இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாக சொல்றாங்க. அதனால தான் இது போன்ற அமாவாசை நாட்கள்ல புதிய செயல்களில் ஈடுபடுவது, பொருட்களை வாங்குவது, விற்பது தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல இருந்து இரண்டு நாட்கள் முன்னர் இல்லைன்னா அதற்கு பின்னர் தான் முக்கியமான வேலைகளையே நம்ம செய்யணுங்க. மேலும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களின் மத்தியில ஆன்மீக பூஜை இல்லைன்னா பக்தி செயல்களில் ஈடுபடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை நாட்களில் தொழில்முறை வேலைகளில் உங்களுடைய செயல்பாடுகளை அதிகரித்துக் கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அமாவாசை நாள் அப்படிங்கிறது பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளுக்கு உகந்த நாள். ஆகையால தான் இந்த நாட்களில் எதிர்வினை சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். எனவே தான் இந்த நாட்களில் எந்த காரியங்கள்லையும் ஈடுபட வேண்டாம், அது நமக்கு சீரிய பயனை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பல முக்கியமான முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளையோ இல்லைனா தொழிலை தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாட்களை நம்ம தவிர்த்து விட வேண்டும். மற்ற நாட்களில் நம்ம தாராளமாக செய்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க.
பொதுவாகவே இது போன்ற நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தாலேயோ என்னவோ இந்த நாட்கள்ல அதிகமாக தெய்வீக வழிபாடுகளையும் நம்ம செய்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. இருந்தாலுமே இன்றைய நாள் வரைக்குமே அமாவாசை போன்ற நாட்கள் குறித்து இது போன்ற விஷயங்களானது தொடர்ந்து சொல்லப்பட்டுதாங்க வருது. அதே போல நாளைய தினத்துல உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.